ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம TodayisagooddayHindi channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதுசாக ஒரு சீரிஸ் தான். அதாவது என்ன அப்படின்னா திருக்குறள். திருக்குறளை வந்து ஒவ்வொரு அதிகாரமாக வந்து அப்லோட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சின்ன ஐடியாவில் இருக்கேன். Because நட்பாராய்தல் அப்படின்ற நம்மளுடைய விஷாரத்தில் இருக்கக்கூடிய அந்த திருக்குறளுக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் அதிகமாக இருக்குது, நிறைய பேர் வேணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதற்காக இனிமேல் வந்து திருக்குறளில் ஒவ்வொரு 10 10 அதிகாரத்தையும் நான் வந்து அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். அது பிடிச்சிருந்தா உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு தெரியப்படுத்துங்க. ஓகேவா? ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கல்வி அப்படின்ற அந்த 40வது அதிகாரத்துலேருந்து பார்க்கலாம் அப்படிங்கிறக்காக இந்த கல்வி அப்படின்ற 40வது அதிகாரம். ஓகேவா? கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அதாவது கற்க கசடு அற கற்பவை. கசடு அற அப்படின்னா தவறுகள் இல்லாமல், தப்புகள், அதாவது கசடு அற தப்புகள் இல்லாமல், தவறுகள் இல்லாமல் கற்க வேண்டியவற்றை அதன்படி கற்று, கற்பவை கற்றபின் அதற்கற்ற பிறகு அதன்படி நடக்க வேண்டும். நிற்க அதற்கு தக. ஒரு விஷயத்தை நாம பிழையில்லாம கத்துக்கிட்டு அதன் பிறகு அதன்படி நடக்க வேண்டும். அதுதான் நம்ம அந்த கல்வி கற்பதற்கான சிறப்பு அப்படின்றாங்க. அடுத்து செகண்ட் ஒன், எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. அதாவது எண் அப்புறம் அந்த எழுத்து இருக்கு இல்லையா, இது ரெண்டுமே வந்து ஒருவன் வந்து கண்டிப்பா கற்றுக்கொள்ளணும் அப்படின்றாங்க. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இது ரெண்டுமே ஓகேவா. இவ்விரண்டும் கண்ணென்ப அப்படின்னா இது ரெண்டும் வந்து கண்களை போன்றது. ஸோ ஒரு மனிதனுக்கு எப்படி கண்கள் முக்கியமோ அது போல இந்த எண்ணையும் எழுத்தையும் அவன் வந்து கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்றாங்க. அடுத்து மூன்றாவது திருக்குறள், கண்ணுடையர் என்பர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர். அதாவது கற்றவர்களே கண்களை உடையவர். நல்ல கல்வி கற்றவர்கள் மட்டுமே கண்களை உடையவர்களாக கருதப்படுறாங்க. கல்லாதவர்கள் அப்படின்னா அவங்க எப்படி கருதப்படுறாங்க அப்படின்னா கண்கள் இருந்தாலும் அது வந்து புண்ணுடையவர்களாக, புண்ணு போலதான் கருதப்படுது. அது இரண்டும் கண்களுக்கு ஒப்பாகாது. ஸோ கற்றவர்களை தான் வந்து கண்கள் உடையவர்களாகவும் கல்லாதவர்களை வந்து முகத்துல இரண்டு புண்ணுடையவர்களாகவும் கருதுறாங்க. அப்படின்னா கல்வியறிவு உள்ளவர்களே உண்மையான கண்களை உடையவர்கள். ஓகேவா? மற்றவர்கள் எல்லாம் வந்து அந்த கண்களே இல்லாத அதை இழந்தவர்களுக்கு ஒப்பானவர்கள் அப்படின்றாங்க. அதுதான் கண்ணுடையர் என்பர் கற்றோர் முகத்து இரண்டு புண்ணுடையர் கல்லாதவர். அடுத்து உவப்ப தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். அதாவது புலவர்கள் எல்லாம் எப்படி அப்படின்னா ஒன்று கூடும்போது ரொம்ப உள்ள உவப்பு தலை கூடி அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா வந்து ஒன்றாக கூடி பிரியும் போது உள்ள பிரிதல், பிரியும் போது மனம் வருத்தம் இல்லாமல், ஓகேவா, அவங்களுக்குள்ள அந்த கஷ்டம் சங்கடம் இதெல்லாம் ஃபீலிங் இல்லாம அவங்க வந்து பிரிந்து போகணும். இதுதான் வந்து புலவர்களினுடைய தொழில் அப்படின்றாங்க. உவப்ப தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். அடுத்து உடையார் முன் இல்லார்போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். அதாவது உடையார் முன் இல்லார் போல். உடையார் அப்படின்னா இருக்கப்பட்டவங்க முன்னாடி, அதாவது ரொம்ப ரிச்சா இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி செல்வந்தர்கள் முன்னாடி எப்படி இல்லாமல் ஏழ்மையில் தவிக்கின்ற மக்கள் பார்க்கறாங்களோ அதே போல அந்த ஏக்கம் எப்படி இருக்கு இல்லையா? ஸோ அதை போல நம்ம கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னா நம்ம எப்படி ஒரு செல்வந்தர்களை பார்த்து ஃபீல் பண்ணுவோமோ அதே போல கற்காதவர்கள் வந்து ஒரு கல்வியை வந்து அந்த ஏக்கத்தோட அதே சேம் ஃபீலிங்கோட அந்த ஒரு பசி தாகத்தோட வந்து கற்றுக்கொள்ள வேண்டும். உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். அடுத்து தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. எப்படி ஒரு மணல்ல வந்து தோண்ட தோண்ட நீர் ஊறுதோ அது போல கற்க கற்க, ஓகேவா, ஒரு விஷயத்த நாம எப்பொழுதுமே கத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, ஒரு விஷயம் இல்லை, ஓகேவா, எல்லா விஷயமுமே நாம வந்து கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு இல்லையா? ஸோ நாம வந்து எப்பவுமே கற்றுக்கொண்டே இருந்தோம் அப்படின்னா அந்த கேணியில எப்படி நீர் ஊறிக்கொண்டே இருக்குமோ, கேணினா அந்த இது இல்லையா கிணறு, ஸோ அதுல எப்படி நீர் எடுக்க எடுக்க நீர் அதுல வந்து அல்ல அல்ல குறையாது, அது மேலும் மேலும் ஊறிக்கொண்டே இருக்கும். அது போல நாம மீண்டும் மீண்டும் கற்றுக்கொண்டே இருந்தோம் அப்படின்னா அந்த அறிவு அப்படின்ற அந்த பெருங்கடல் வந்து எப்பவுமே பெருகிக்கிட்டே தான் இருக்கும். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. அடுத்த ஏழாவது திருக்குறள், யாதானும் நாடாமல் ஊராமால் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. அதாவது எவன் ஒருவன் வந்து எந்த நாடாக இருந்தாலும் எந்த ஊராக இருந்தாலும், ஓகேவா, நாடாமல் ஊராமல், எந்த ஊராக இருந்தாலும் நாடாக இருந்தாலும் மனிதன் வந்து எப்பவுமே வந்து கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். ஓகேவா, அவனுக்கு வந்து தங்குவதற்கு இடமில்லை அப்படின்னு சொல்ல முடியாது. கல்வி கற்றறிந்தவன் எங்கு போனாலும் அவன் நல்லபடியாக வாழ்ந்துருவான் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ நம்ம கற்று இருந்தோம், கற்றுக்கொண்டே இருக்கோம் அப்படின்னா நாம எங்க போனாலும் பொழைச்சுக்குவோம், படிச்சவன் எங்க போனாலும் பொழைச்சுக்குவான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ அதை தான் சொல்றாங்க. ஸோ அது போல எந்த நாடாக இருந்தாலும் ஊராக இருந்தாலும் மனிதன் வந்து இறக்கிற வரைக்கும் கற்றுக்கொண்டே இருக்கணும். அப்படி இருக்கவன் வந்து எங்க போனாலும் அவனுக்கு தங்குமிடம் வந்து இருக்கு, அவன் எங்க போனாலும் இருந்துப்பான் அப்படின்றாங்க. அடுத்த ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து.
இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருவனுக்கு அவனுடைய ஒரு ஏழு ஏழு பிறப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அவனுக்கு ஒரு பிறவியில் அவன் கற்ற கல்வி அப்படின்றது அவனுக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி, ஒரு பிறவியில் அவன் கற்ற கல்வி அப்படின்றது அவனுக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து, அவனுக்கு ஏழு ஏழு பிறவிகளிலும் அவனுக்கு தேவையான போதெல்லாம் அந்த கல்வி செல்வம் அப்படின்றது அவனுக்கு உதவும் அப்படின்றாங்க. அடுத்த தாமின் புறுவது உலகு இன் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். அதாவது தாம் இன்புறுவது, தாம் வந்து கற்கக்கூடிய கல்வி அப்படிங்கிறத தன்னை இன்புறச் செய்வது போல மற்றவர்களையும் அது இன்புறச் செய்து மகிழ்விக்குது அப்படின்னு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு கற்றறிந்தவன் அப்படின்றவன் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். திரும்ப திரும்ப அவன் அடுத்தடுத்து படித்து கொண்டேதான் இருப்பான். அந்த சந்தோஷம் அப்படின்றது அவனுக்கு மற்றவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சி, இந்த கல்வியினால் தான் பெற்ற மகிழ்ச்சி அப்படின்றது மற்றவர்களையும் மகிழ்வடை செய்து அப்படின்னு தெரிந்த ஒரு கற்றறிந்தவன் தான் மீண்டும் மீண்டும் அவன் கற்றுக்கொண்டேதான் இருப்பான் அப்படின்றாங்க. அடுத்து கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை. அதாவது கல்வி செல்வம் ஒன்றுதான் வந்து எப்பவுமே அழியாத செல்வமாக இருக்கும். மற்ற புறப்பொருள்கள் எல்லாமே வந்து அழிந்து விடக்கூடியது. அசுரன் படத்துல கூட வரும் இல்லையா, நீ படிச்சுக்கோ அதை யாராலும் அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி நம்ம கற்கக்கூடிய கல்வி அப்படின்றத யாராலுமே வந்து திருடவோ அழிக்கவோ முடியாது. ஆனால் புறப்பொருளா நாம காணக்கூடிய மற்ற பொருட்கள் எல்லாம் மற்றவர்களால கவரவும் படக்கூடிய, திருட முடியும், எல்லாமே பண்ண முடியும். ஆனால் இந்த கல்வி செல்வம், கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு, இந்த கல்வி செல்வம் தான் வந்து அழியாத செல்வம். ஓகேவா? அதை தான் சொல்றாங்க, கல்வி செல்வம் அப்படின்றது எப்பவுமே அழியாது, மற்ற பொருள்கள் எல்லாம் வந்து அழிந்து விடும். ஸோ அதெல்லாம் செல்வமே கிடையாது. உண்மையில செல்வம் அப்படின்றதே வந்து இந்த கல்வி அப்படின்றதான் ஒரு மிகப்பெரிய செல்வம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்குமே இந்த கல்வி அப்படின்ற அதிகாரத்துல வந்து நான் கொடுத்த எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், புரியும், பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். நாம நீங்க கொடுக்கக்கூடிய சப்போர்ட் வந்து எப்படி இருக்கு அப்படின்றதுக்கும், ஸோ அதை பார்த்துட்டு நான் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து கண்டிப்பாக வந்து திருக்குறள் சீரீஸ் வந்து கண்டினியூ பண்ண தான் போகிறேன். பட் நீங்கள் கொடுக்கக்கூடிய சப்போர்ட் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு உடனே உடனே அப்லோட் பண்ண போகிறேன். ஓகேவா? I hope உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, நாம அடுத்த அதிகாரத்தில் மீட் பண்ணலாம். பாய்.